அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய ஸ்பெஷல் வந்து ஹெல்த்தியான ஸ்பெஷல் மொச்சை கொடைமிளகாய் வைத்த ஒரு கிரேவியும் கடலை தேங்காய் வைத்த ஒரு ஹெல்த்தியான துவையலும் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மொச்சை குடமிளகாய் கிரேவி செய்துடுவோம். இதுக்கு 2 தக்காளி 2 வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து தேவையான மசாலா வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு நல்லா வந்து சேர்த்து வதக்கிக்கின்னு நான் ஏற்கனவே வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் 2 விசில் விட்டு மொச்சக்கொட்டையை எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு இது வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குடமிளகாய் ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் போட்டுப்போம். போட்டுட்டு அடுத்தது மொச்சக்கொட்டையும் எடுத்து இதில் போட்டுப்போம். ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு குடமிளகாய் போட்டிருக்கேன். போட்டு மொச்சக்கொட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த மசாலாலாம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடின்னு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்தில் ஏற்கனவே வந்து மொச்சக்கொட்டை வெந்ததுனால குடமிளகாலாம் ரொம்ப வந்து குயிக்காகவே வந்து வந்துடும். குடமிளகாலாம் நல்லா வந்து இது வந்து நல்லா ட்ரை ஆகி நல்லா வந்து சுக்கா பதத்துக்கு வரணும். இது சூப்பராக இருக்கும். இது அருமையான ரெசிபி. அனைவரும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சூப்பரான மொச்சை குடமிளகாய் வைத்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம தேங்காவும் கடலை போட்ட ஒரு ஹெல்த்தி துவையலை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய், 4 காய்ந்த மிளகாய், 1/4 கப்பு அளவுக்கு வந்து கடலை எடுத்திருக்கேன். கடலை எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு வறுத்த மல்லாக்கட்டை தான், அதை வந்து நம்ம அந்த கடலையே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். அடுப்பை சிம்மிலே இருக்கட்டும். அடுத்தது வந்து இதுக்கு 4 பல் பூண்டு, நெல்லிக்காய் அளவுக்கு கம்மியாக ஒரு புளி எடுத்துக்கணும். இதுலேயே நம்ம வந்து வதக்கிப்போம். அப்புறம் இஞ்சி வந்து சிறிய துண்டாக போட்டுக்கின்னு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கணும். நல்லா நம்ம வதக்கிக்கிட்டு இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். நீங்கள் புளியை கூட ஊற வச்சு அரைக்கலாம். நான் வந்து புளியை இதுலேயே வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். வதக்கி விட்டு தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்து விழுதை வந்து அரைச்சிக்கிட்டேன் துவையலை. ஹெல்த்தியான துவையலும் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இதை ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிப்போம். சூப்பரான ரெசிபி இது, செய்து பாருங்கள். துவையலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.